என்றும் சமூக சிந்தனையில் MAKKAL AYUTHAM.
அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகமும் வீடற்றோர் மக்கள் இயக்கமும் இணைந்து இன்று மாவட்ட ஆட்சியரிடம் இலவச வீட்டுமனை வழங்க வேண்டி மனு கொடுத்த அனைவருக்கும் உடனடியாக மனுக்கள் மீது பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இன்னும் இலவச கழிப்பிடம் மக்கள் கூடும் அனைத்து இடங்களிலும் இருபத்தி நாலு மணி நேர சுகாதாரத்துடன் இலவச கழிப்பிடங்கள் அமைத்து தர வேண்டும் என்றும், காவல் நிலையங்களில் புகார் கொடுக்க செல்லும் பெண்கள் சாமானிய மக்களின் மனுக்கள் மீது புகார் எடுக்காம புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காண்பி காண்பிப்பதனால் பெரும் குற்றங்கள் நடைபெறுகிறது. இதை தடுக்க வேண்டியும், நகர பேருந்துகள் வேலை நேரங்களில் காலை மாலை நேரங்களில் அதிகரித்து விட வேண்டும் என்றும், ஈஷா யோகா மையத்தின் மீது உச்ச நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ள பரிந்துரையின்படி கோவை மாவட்ட காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. இதை கோரிக்கை மனுக்களாக மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்துள்ளோம். இந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலவச வீட்டுமனை என்பது மக்களினுடைய அடிப்படை தேவை. மனிதன் வாழ்வதற்கு அவசியமானது இருப்பிடம். அந்த இருப்பிடத்தை கேட்டு சாதாரண கூலி மக்கள் வார வாரம் நடக்கின்ற மனுநீதி நாளில் கலெக்டரிடம் மனுக்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றனர். ஆனா அந்த மனுக்கள் மீது இன்று வரை என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்றது அந்த பயனாளிகளுக்கும் அறிவிக்கப்படவில்லை. அதே போல ஒரு பொதுவெளியில் ஒரு செய்தித்தாளிலோ இல்லைன்னா ஏதாவது தொலை ஊடகங்களிலும் கூட அந்த மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் பற்றிய எந்தவித அறிவிப்பும் இல்லை அப்படிங்கிறது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்குது. இப்ப மக்கள் கொடுக்கின்ற மனுக்கள் அனைத்தும் எங்க இருக்குது, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது இதை பொதுவெளியில் தெரிவிக்க வேண்டியது கண்டிப்பாக இந்த கோவை மாவட்ட ஆட்சியருடைய கடமை. கொடுக்கப்பட்ட மனுக்களை வெறுமையாக வாங்கி வைத்து விட்டு மட்டும் இல்லாமல் அந்த மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை விசாரிக்க வேண்டும். அதுவும் குறிப்பிட்ட நாள்களுக்குள் பதினைந்து நாட்களுக்குள் அதற்கான முடிவுகளை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றெல்லாம் சட்டத்தில் இன்னைக்கு இது வந்து சொல்றாங்க. ஆனா அதன்படி எதுவுமே நடக்கல அப்படிங்கிறத வந்து நாங்கள் மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்கு போல இந்த இன்று கொடுக்கப்பட்ட மனு கொடுத்திருக்கிறோம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா, காலையில மனு கொடுக்க இந்த மனுநீதி நாளுக்கு இங்க கலெக்டர் அலுவலகத்துக்கு வர மக்கள் படுற அவலங்கிறது வந்து அது வந்து சொல்ல முடியல.
அவங்க அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்வதற்காக ஒருத்தர் இடம் மட்டும் போதும், எனக்கு இலவச இடம் தான் வேணும்னு கேட்பாங்க. ஒரு பயனாளி எனக்கு வீடு நீங்க கட்டி வச்சிருக்க வீட்டை கொடுங்க, நான் மொத்தமா பணம் கொடுத்துறேன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பயனாளி என்னால மொத்தமா பணம் கொடுக்க முடியாது, நான் வாடகைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. எல்லா மனுக்களையும் சேர்த்து ஒருத்தர் கொண்டே கொடுங்க, ஒருத்தர் தலைமையில கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த காவல்துறை வந்து அராஜக போக்கு நடத்துவது வந்து மிகவும் அகில இந்திய முற்போக்கு பெண்களுக்காக மிகவும் வன்மையாக கண்டிக்குது இந்த விஷயத்தை. மனுநீதி நாள் என்பது ஒரு மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்ட மாவட்டம் இது. இந்த மாவட்டத்துல பல லட்சக்கணக்கான மக்கள் வசிக்கிறார்கள், பல லட்சக்கணக்கான கோரிக்கைகள் இருக்கு. அதை நிமித்தமாக வந்து சொல்லத்தான் செய்வாங்க, வரத்தான் செய்வாங்க. அதை நீங்க கட்டுப்படுத்துற விதமாக ஒருத்தர் தான் போகணும், ரெண்டு பேர் தான் போகணுங்கிறது வந்து அதுவும் கண்டிக்கத்தக்க விஷயம். இதெல்லாம் நாங்க வந்து சொல்லிட்டே இருக்கவெல்லாம் முடியாது. ஒரு மதத்தின் ரீதியாக, ஒரு ஜாதியின் அடிப்படையில், இன்னும் சொல்ல போனால் அரசியல் கட்சிகளின் அடிப்படையில் வருகின்றவர்களை பத்து பேர் இருபது பேர் ஒன்னா உள்ள விடுறீங்க. சாமானிய பெண்கள் ஒரு நாள் வேலை தினம் இருக்கக்கூடிய ஐநூறு ரூபாய் கூலியை விட்டுட்டு வந்து இன்னைக்கு காத்து கிடக்குறாங்க. அந்த மக்களுடைய கோரிக்கைகளை யார் பாக்குறது? அவங்களுக்காக தான் மனுநீதி நாள். அந்த மனுநீதி நாளின் தன்மையே மாற்றக்கூடிய இந்த காவல்துறையுடைய போக்கையும் இந்த நிகழ்ச்சி மூலியமா நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோம். இதை உடனடியாக ஆட்சியாளர்கள் பார்க்கணும், எங்களுடைய கோரிக்கைகள் மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைனாக்கா எங்க இன்னைக்கு நடந்த போராட்டம் என்பது, ஆர்ப்பாட்டம் என்பது மிக கடுமையான அளவில் நாங்கள் கலெக்டர் அலுவலகத்திலும் அந்தந்த பகுதி வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் குடியேறும் போராட்டத்தை கண்டிப்பாக நடத்துவோம் என்று அகில இந்திய ஈஷா மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். பிலோமினா, அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகம் கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.